பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கு கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கு கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா
ஆமா, அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க இவங்க? நான் சொல்றது இந்திய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, எல்லா மாநிலத்தினுடைய அதிகாரங்களெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க, எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே இந்திய புகுத்துறது தான். இந்துத்துவ கொள்கை இதுதான் இந்தியா. ஹிந்து, ஹிந்தி, இந்தியா, இதுதான் அதனுடைய கொள்கை. இது வேற என்ன சாதிச்சிருக்கிறாங்க?
சார்? இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. இப்ப பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில
ஜீரோவுக்கு கீழே நான் தேடிங்கிறேன், அதுக்கு மதிப்பெண் போடுறதுக்கு. அப்ப அதுவும் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட வரும் பாராளுமன்ற தேர்தலை கூட்டணி வைக்காதா?
100க்கு 200 விழுக்காடு கூட்டணி வைக்க.
சோ திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்ல, தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த முறை உறுதியா வந்திருக்கீங்க.
கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாது.
ஏற்கனவே
தேசிய கட்சிகள் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும்னா வைக்கலாம், அவங்க விரும்பினா வைக்கலாம். நாங்க ஒண்ணு, அதுல ஒண்ணு என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
இல்ல, காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க.
அதான் அது பொதுக்குழுல வச்சு முடிவு பண்ணணும். பட் அது அது
இல்ல, அது பொதுக்குழு முடிவு, உங்களுடைய தனிப்பட்ட முடிவு. பல நேரங்கள்ல உங்களுடைய முடிவு தானே கட்சியோட முடிவா மாறுது.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. காங்கிரஸோட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுகிற கட்சி இந்த திமுக, அண்ணா திமுக தவிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையை